அம்மாவுக்கு திட்டி தான் 2 தோசை தான் கேட்ப, மூணாவது தோசை திட்டி கொடுக்கும். உலகம் 2 தோசை கேட்டேன்னா திட்டி 1 கொடுக்கும். அம்மாவுக்கும் உலகத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் அதுதான். அதை புரிஞ்சுக்கணும் நீங்க. சாப்பிடு, சாப்பிடலன்னா உடம்பு என்ன ஆகும்? நீ 2 தான் போதும், ஆனால் மூணாவதா அதிகமாக கொடுக்கும் அம்மா. 2 கேட்ப 1 போதும்னு உலகம். இதுதான் வித்தியாசம். வீடு ரொம்ப அழகானது, வீடு ரொம்ப பாதுகாப்பானது. வீட்டை சரியாக பயன்படுத்துங்கள். பல பேரிடத்தில் வீடுகள் இல்லை, இருக்கின்றவர்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நான் உனக்காக 2 விஷயத்தை சொல்றேன் இன்னைக்கு. எனக்கு தெரிஞ்ச நெகட்டிவ் தாட்ஸ் இன்னைக்கு முக்கியமா அடாலசன்ட் பீரியட்ல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கு. பேசினாலே ஹாரர் மூவி தான் பார்க்குறானுங்க, பேசினாலே நெகட்டிவ் தாட்ஸ் தான், ஆர்குமெண்ட் தான். பாசிட்டிவான விஷயங்களை உள்ளே எடுத்துக்கொண்டு போகிறது ரொம்ப குறைஞ்சு போயிருக்கு. அவங்களுக்கு சொல்ற, ஒரு கப்பல் இருந்துச்சான், அந்த கப்பல்ல ஒருத்தன் இந்த மாதிரி ஒரு 19-20 வயசு பையன் ஏறி இருக்கிறான். ஐயோ கப்பல் தொடங்கிருச்சா? நான் தொடங்கிருச்சு கப்பல், அவ்வளோதான். எனக்கு நம்பிக்கை இல்லை, இவனுங்க கண்டிப்பா இதை சாட்சி விட்டுருவானுங்க, நம்ம எல்லாருமே சாவு போறோம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சந்தோஷம் அவ்வளோ சீக்கிரமா போய் தொத்தாது. யாராவது பயமுறுத்திங்கன்னா டக்குன்னு தொத்திரும். எல்லாரும் கலவரமாக ஆரம்பிக்கிருக்காங்க. ஐயோ போறதே சரியில்லைங்க, 140 பேர் இருக்கிறாங்க, 40 பேருக்கு தாங்க. என்னென்னமோ கத்திருக்கான். அந்த என்ன மாதிரி ஒரு ஆள் இருந்திருக்கான். ஏய் புடுறா அவன், புடிச்சிட்டானுங்க. கடலை தூக்கி போடுறான், கடலை தூக்கி தொம்முன்னு போட்டாங்க. துடிக்கிறான், துள்ளுறான், துடிக்கிறான், உயிர் போகிற டைமாக பார்த்துட்டே தூக்குங்க தூக்கிட்டு வந்துட்டாங்க. தூக்கிட்டு வந்து கப்பலில் போட்டாங்களா, கம்முன்னு இருக்கும், சத்தமே இல்லை. ஏன்னா கடல் ஆபத்தானது, கப்பல் பாதுகாப்பானது என்பதனை புரிந்து கொண்டான். புரிகிற மாதிரி ஒரு அற்புதம் இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. 1000 சொல் சொல்லுங்க புரியாது, பட்டா. ஆனா என்ன தெரியுமா தவிப்பு, படாம புரிஞ்சுக்கோங்கடா, படாம புரிஞ்சுக்கோங்கடா, படா. அதான் பெரியவங்களுடைய தவிப்பு. தொண்டை மண்டலத்துல நிறைய திரௌபதி அம்மன் கோவில் இருக்கு. இந்த உத்தரமேரூர் பக்கம்லாம் போனீங்கன்னா நிறைய திரௌபதி அம்மன் கோயில். இந்த திரௌபதி அம்மன் கோயில்ல ஒரு முறை பிரசங்கம் நல்லா சொல்றார் ஒருத்தர், மகாபாரதம் சொல்றார் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சனா தம்பிக்கு தெரியும். நாங்கெல்லாம் பயணப்பட்டிருக்கோம், கூத்து கூத்து பார்க்க பயணப்பட்டிருக்கோம். அப்படி பயணப்படும் பொழுது உத்தரமேரூர்ல இருக்கக்கூடிய திரௌபதி அம்மன் திருவிழாவுக்கு வந்தோம். பல்கலைக்கழக மாணவர்கள்லாம் சேர்ந்து வரோம், பாய்ஸ்க்கு முக்கியமா.
போயிருக்கிறேன், பிரசங்கம் கேட்கிறேன். அன்னைக்கு வந்து துரியோதனனுடைய மரணம். அன்னைக்கு அந்த துரியோதனன் மரணம் வந்து அன்னைக்கு தான் இருக்கிறேன், பிரசங்கம் கேட்கிறேன். அன்னைக்கு வந்து துரியோதனனுடைய மரணம் அன்னைக்கு. அந்த துரியோதனன் மரணம் வந்து அன்னைக்கு தான் திரௌபதி அம்மனுக்கு பூச்சூடுறாங்க. இந்த பூச்சூடுற அந்த காட்சியை பார்க்கறதுக்காக நாங்கள் பல்கலைக்கழகத்துலேருந்து நிறைய பேர், தம்பி வந்தானான்னு தெரியல எனக்கு, வந்தியாப்பா? நாங்கள் எல்லாருமே போகிறோம். பாருங்க, அந்த ஒரு காட்சி உனக்கு ஏதேனும் அதில் கிடைக்குதான்னு பாரு. ஒரு 65 அடிக்கு கீழே ஒரு மண்ணில் சிற்பம் பண்ணியிருக்காங்கப்பா. பேச்செல்லாம் தாண்டி, கோயில்லாம் தாண்டி, வெளியில பிரகாரத்து வெளியில பெரிய ஒரு மண் இது இருக்கு, கிரவுண்ட் இருக்கு. 65 அடிக்கு இருக்கு ஒரு சிலை. அந்த சிலை எப்படி இருக்குன்னா, கால் இப்படி நீட்டி இருக்கு, கை இப்படி இருக்கு, கையில ஒரு கதை வரைஞ்சு இது மண் பண்ணியிருக்காங்க, பெரிய ஒரு கிரீடம், தொடையில ஒரு பானை, தலைமாட்டில் ஒருத்தன் அரிதாரம் பூசிக்கிட்டு ஒருத்தன் நிக்கிறான் கதை எடுத்துக்கிட்டு, கால் மாட்டில் ஒருத்தன் நிக்கிறான் கதை எடுத்துக்கிட்டு. பலே அப்படின்னு உடனே ரெண்டு பேரும் ஓடுறாங்க. ஓடிக்கிட்டே இருக்கிறானுங்களா? ஓடிக்கிட்டே இருக்கும் பொழுது ஒருத்தன் ஓடி வந்து இந்த காலில் இருக்கிற அந்த பானையில் அடிச்சான். தலைமாட்டில் நின்றுட்டு இருந்தான்ல அவன், அவன் அப்படியே விழுந்து செத்தான். நாடகம்தான். செத்தவன் பேர் துரியோதனனை, அடித்தவன் பேர் பீமன். உள்ள இருந்து திரௌபதி அம்மனை கூட்டு வந்துட்டாங்க. இந்த தொடையில் அடிச்சாங்கல்ல, பானை வெடிச்சது, அதுலேருந்து அந்த குங்குமத்தை எடுத்து அந்த அம்மனுக்கு பூசினாங்க, ஒரு பூ வச்சாங்க, கொண்டு மறுபடியும் உள்ள போயிட்டாங்க. பூ முடித்தாள் அவள். எனக்கு புரியல இது என்னன்னு. பக்கத்தில் ஒரு அம்மா, வயதான அம்மா, அதுக்கிட்ட கேட்டேன். அந்த அம்மா சொன்னதை அப்படியே சொல்றேன், உன் வாழ்க்கையில ஏதேனும் உனக்கு கற்றுக்கொள்வதற்கு வருகிறதா என்று பார். உன்னை தூக்கி கடல்ல போடுற மாதிரி இப்போ நெகட்டிவ் தாட்ஸோட இருந்தேன்னா கடல்ல போடுற மாதிரியான அம்மா இப்போ ஒரு விஷயம் சொல்ல போறேன். என்னன்னா, துரியோதனன் சாவுனும். இன்னைக்கு அவனுக்கு சாவு குறிச்சிட்டான் கிருஷ்ணன். ராத்திரி ஆயிடுச்சு. இன்னைக்கு சங்கு ஊதுன உடனே துரியோதனன் சாவு. இது தெரியுது காந்தாரிக்கு. ரொம்ப நுட்பமான விஷயம் குழந்தைகளை. காந்தாரி யாருன்னா கணவனுக்காக கண்ணை கட்டி வச்சிருக்கிறவ. அவ 100 பிள்ளைங்களை பெற்றெடுத்தாலும் 100 பிள்ளைங்களுடைய முகத்தை பார்த்தவ இல்லை. அவ உலகத்தையே பார்க்கல. புருஷனுக்காக கண்ணை முன்னால முன்னவதான் அப்படியே இருக்கா. அந்த காந்தாரி 99 குழந்தைகளை இழந்து ஒரே ஒரு குழந்தையை காப்பாற்றணும்னு முடிவு பண்ணி உட்கார்ந்துருக்கா. சொல்றாங்க, நாளைக்கு உன் புள்ள கொல்ல போறாங்கன்னு.
துரியோதனை கூட்டு வா. ஒரு பொண்ணு போய் கூட்டு வரா துரியோதனனை. டேய், நேராக போய் என்னுடைய பாசறைக்கு பின்னால் ஒரு குளம் இருக்குல்லடா தம்பி. ஆமாம்மா. குளிச்சுட்டு என் முன்னால் வாடா. ஆனால் உடம்புல ஒரு ட்ரெஸ் இருக்கக்கூடாது. நான் எப்படி உன்னை பெற்றெடுத்துன்னு அப்படியே வாடா. சரிம்மா. யார் பேச்சையும் கேட்காத, அப்படியே வா. சரிம்மா. போனானா குளிச்சுட்டு வெற்று உடம்புல நடந்து வரான். நடந்து வரும் பொழுது கிருஷ்ணன் வந்துட்டான் நடுவில். கிருஷ்ணனுக்கு தெரிஞ்சு போச்சு, இவன் போயிட்டானா இவனை கொல்ல முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அம்மாவா சாமியான அம்மா தான். ஏன்னா அந்த உயிர் இருக்குல்ல, அது வேற, உங்களோட கனெக்டடாக இருக்கிறது வேற. இந்த உடம்பு உங்களுக்கு வர பொண்டாட்டிக்கு, அந்த பொண்ணு வந்து புருஷனுக்கெல்லாம் இல்லை. இந்த உங்கள் உடம்பெல்லாம் எங்களுது, நாங்கள் கொடுத்தது, பத்திரமா பார்த்துக்கோங்க. அதை கெடுத்துக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமையே கிடையாது, அசிங்கப்படுத்திக்கிறதுக்கு கிடையாது. பாருங்க, வந்து நிற்கிறாங்க. வரும்போது கிருஷ்ணன் பார்த்துட்டான். கிருஷ்ணன் சொன்னானா, எங்கடா போற? அம்மா நம்ம போற. அம்மா கூப்பிட்டாங்க. சரி, உன்னை சின்ன வயசுலேருந்து பார்க்கலடா, இந்தா பெருசாக வளர்ந்துருக்கிற 7 அடிக்கு, என்ன இருந்தாலும் பெண் தானே, அதுக்கு ஒரு வாழையில தூக்கி போட்ட மறைச்சிட்டு போடா டேய். சரி கிருஷ்ணா. துரியோதனை வாழையில மறைச்சிட்டு போய் அம்மா முன்னால் நின்னான். வந்துட்டியா துரியோதனா? வந்துட்டேம்மா. சரியா என் முன்னால் நில்லு. அப்படியே பார்க்குறான். கண்ணில் இருக்கிற எல்லா சக்தியும் கொடுத்துட்டா, இடம் மறைச்சிருக்க அப்படின்னு கண்ணை மூடிட்டு. தப்பு செஞ்சிட்டியே துரியோதனா, வஞ்சகன் கிருஷ்ணன் என் பிள்ளையை நாளை கொல்ல போகிறான். அப்பதான் சாபம் கொடுக்குறா கிருஷ்ணனுக்கு. துடிக்கிறான் துரியோதன். ஏம்மா ஏம்மா என்னம்மா ஆச்சு என்ன? டேய் மறைக்காம வர சொன்னேனடா. இல்லம்மா கிருஷ்ணன் தான் சொன்னான். சரிடா போ. அம்மா அம்மா மறுபடியும் எடுத்துட்டு நிற்கிறேன்ப்பா. டேய் நான் மந்திரவாதி இல்லைடா, சக்தி போயிடுச்சுடா, போடா. போயிட்டான். அடுத்த நாள் உடம்புல எங்க அடித்தாலும் அவனுக்கு உயிர் போகாது. அம்மாவினுடைய கண் பார்வை சக்தி படாத துடையில் அடித்தால் உயிர் போகும். இது மகாபாரதம் சொல்லுது. இதை நான் ஏன் இன்னைக்கு சொல்றேன்? நீ எதையும் அம்மா கிட்டையும் அப்பா கிட்டையும் மறைக்காத. நீ எதையோ மறைவாக செய்கிறாய், அதனால் உனக்கு பேராபத்து வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நான் இப்படிதான் மகாபாரதத்தை பார்க்கிறேன். எனக்கு அவர்கள் புகழ் பாடி என்ன கிடைக்கும்? என் இனத்திற்கு என்ன கிடைக்கும் என்றால், என் இனத்திற்கு அதனால் ஞானம் கிடைக்குமா? அப்படி என்றால் அதை நான் சொல்லிக்கொண்டே இருப்பேன் என்பதுதான் என்னுடைய அடிப்படை தர்மமாக இருக்கிறது.